நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் சூப்பரான குவாலிட்டியில் ஜெர்சியில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்துன்னு சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 2 நாள் பக்கம் எடுத்துக்கோ அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கு சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுன்னு சொல்லியிருக்காங்க. மடி சூப்பராக எடுத்துருக்குதுங்க. இன்னும் 2 நாளைக்குள்ள இன்னும் நல்லா மடி இருக்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்காங்க. கறவை திறனை பொறுத்தவரை ஒரு 8 7 தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம். ஒரு 15 லிட்டர் வரைக்கும் கெப்பாசிட்டி கொண்ட மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. மாடு இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் இருக்குது. கள்ளக்குறிச்சியில் இருந்தாலும் டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லாவே விவசாயிகள்கிட்ட மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டு கொண்டு போய் அடாப்ட் பண்ணிக்க தண்ணி தவறு நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. மடி கூச்சம் இல்லாத மாடுங்க, நல்லா கறவை வர்க்கம் கொண்ட மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. கறவைக்கு தாராளமாக கேரண்டி கொடுக்கலாம். நல்லா ஈத்து மாடுங்கிறதுனால தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். விலையை பொறுத்தவரையிலும் மாட்டுக்காரர் என்ன சொல்லியிருக்காருன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள்.